தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். மக்கள் ஜனாதிபதி ஆ ப ஜே அப்துல் கலாம் அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அப்துல் கலாம் லட்சிய இந்தியா இயக்கம் மற்றும் கலாம் சுதேசிய அங்காடி இணைந்து நடத்திய மாபெரும் கடிதம் எழுதும் போட்டியில் கலந்து கொண்டு பரிசு வென்ற ஜெயா வேதாச்சலம் ஆகிய நான் கோரிக்கைகள் என்ற தலைப்பில் கலாமிற்கு ஒரு கடிதம் வரைந்து அனுப்பியுள்ளேன். அனுப்புனர் திருமதி ஜெயா வேதாச்சலம், புதுக்கோட்டை. பெறுநர் மேன்மை தங்கிய தமிழ் திரு கலாம் அவர்கள், விண்ணுலகம். மதிப்பிற்குரிய ஐயா, மண்ணுலகை நீங்கி விண்ணுலகை அடைந்து விண்ணை ஆராய்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்து மேன்மை ஆதர்ச அக்னி நாயகனான விஞ்ஞான விடிவெள்ளி மேதகு ஆவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் அவர்களுக்கு உன் அண்டை மாவட்டமான தொண்டைமான் புதுக்கோட்டையில் வசித்துக் கொண்டிருக்கின்ற உமது தீவிர ரசிகை எழுதும் மடல். உனக்கு ஒரு மடல் வரைய வேண்டுமென எனது எழுதுகோல் என் விரல்களுக்குள் அகப்பட்டவுடன் மின்னலாய் என் கண் முன் தோன்றியது மாணவர்களின் பிம்பங்கள். ஏனென்றால் அவர்கள் உமக்கு பிரியமானவர்கள். மாணவர்களுக்கும் உமக்கும் உள்ள பந்தமானது அத்தகையது. இம்மடலை மிகவும் காத்திரமாக எழுதத் துடிக்கிறது என் அந்தராத்மா. இம்மடல் பத்திரமாக உன் வசம் வந்து சேரும். எப்படியெனில் அன்பு எனும் ஏவுகணையில் இணைத்து அனுப்புகிறேன். ஏவுகணை நாயகனான உமக்கு அழகுக்கும் கனவுக்கும் புது இலக்கணம் கற்பித்த அழகோவியம் நீயே. இம்மடல் வாயிலாக எனது கோரிக்கைகளை மனக்குமுறலாக அனுப்புகிறேன். ஏனெனில் மாணவர்கள் மேல் அதீத நம்பிக்கை கொண்ட நட்சத்திர நாயகன் நீ என்பதால் உன்னிடம் என்னுடைய கோரிக்கையை வைப்பது பொருத்தமாக இருக்கும் என நம்புகிறேன். மாணவர்களே நாட்டின் முதுகெலும்புகள், அவர்கள்தான் எதிர்காலங்கள், பாதுகாப்பு அரண்கள் என்று அவர்களை மேன்மைகளாக எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அவர்களே சிறந்த அரண் இருக்கைகள் எனவும் நம்புகின்றோம். ஆனால் உமக்கொன்று தெரியுமா மாணவர்களுக்கு பிரியமானவரே, மாணவர்களில் சிலர் தடம் மாறி செல்லும் புகைவண்டி போல் பாதை மாறி சென்று கொண்டிருக்கின்றனர். அந்த பாதையில் போதைப் பொருட்கள் நிறைந்து கிடக்கிறது. அதில் திணறி நடக்கிறார்கள். அதனால் அவர்களது கல்வி எனும் அழியா செல்வம் அழியும் நிலை உருவாகியுள்ளது.
சிலர் திரைப்படங்களின் நகலாக மாறிக்கொண்டிருக்கின்றனர். திரைப்படங்களில் ஏது நன்னெறிகள் இப்போது? அவ்வப்போது வில்லன்களாகவும் வலம் வருகிறார்கள். நல்வழிப்படுத்த நினைக்கும் ஆசிரியர்கள் அவர்களால் பதம் பார்க்கப்படுகிறார்கள். விதிவிலக்கு என்று ஒன்று எல்லா விடயத்திற்கும், அதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. மாணவர்கள் பல பெயர்களில் விற்பனைக்கு வருகின்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தி தங்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். வீட்டிற்கும் நாட்டிற்கும் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பூகம்பம்தான். அவர்கள் பயன்படுத்துகின்ற போதைப் பொருட்களும் விற்பனை கூடங்களும் அவர்களை சீரழிக்கும் களங்களாக இப்போது. மாணவர்களது சிகை அலங்காரமும் செயற்கை நுண்ணறிவு சாதனங்களை அவர்கள் பயன்படுத்தும் முறைகளும் பொது இடங்களில் அவர்கள் நடந்து கொள்ளும் முறைகளும் அவர்களை அழிவு பாதைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது. உமது தீவிர ரசிகை நான் உன்னை வேண்டுகிறேன். மாணவர்களுக்கு நீ ஒரு கடிதம் எழுது. அதை ஒவ்வொரு கல்லூரி வாசலிலும் நான் பதாகையாக வைத்து விடுகிறேன். நீ உன் கைப்பட எழுதிய மடல் விரியட்டும். உன் கையெழுத்தில் மலர்கின்ற எழுத்து மலர்கள் மாணவர்களின் அறிவுக்கண்ணை திறக்கட்டும். முட்கள் நிறைந்த அவர்களது பாதை மலர்களாகட்டும். துடுப்பில்லா படகில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற படகுக்கு துடுப்பாகட்டும். மாந்தர்கள் அனைவரும் நலமாக சுவாசிக்கட்டும். உடனே எழுதி அனுப்பிவிடு சாதனையாளனே, தமிழகத்தின் வீரமகனே, ராமேஸ்வரம் கண்டெடுத்த முத்தே. இப்படிக்கு உன் ரசிகை ஜெயா வேதாச்சலம், புதுக்கோட்டை.